உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய சித்திரை முதல் நாள் தவறாமல் இந்த பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வாருங்கள். வீட்டில் சகல செல்வங்களும் நிறைந்து இருக்கும், ஐஸ்வர்யம் தேடி வரும். எந்த பொருளை அந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் பண்றோம் அப்படின்னாலுமே அது வந்து நமக்கு நல்ல பலனை கொடுக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்போடும் ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து செய்வோம். அதனாலதான் வாரத்துடைய முதல், அதாவது மாதத்துடைய முதல் நாள் நம்ம சம்பளம் வாங்கும் போது இந்த பொருட்களை எல்லாம் அன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். அப்படி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல செல்வ செழிப்பு சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அதே மாதிரி எந்த ஒரு வருடத்துடைய முதல் நாள்லயுமே நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சோம் அப்படின்னா அது வந்து அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த சித்திரை மாதத்துடைய முதல் நாள் கனி காணக்கூடிய நாள் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வருடத்துடைய துவக்கம் இனிமையாக இருந்தது அப்படின்னா வருடம் முழுவதுமே நமக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால அந்த நாளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் இருக்கு. சோ அந்த நாள்ல சில மங்கள பொருட்களை நம்ம வாங்கிட்டு வருவதன் மூலமாக அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் அப்படின்றது கண்டிப்பாக பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில என்ன முதல்ல வாங்கிட்டு வரணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய அம்சமாக கருதக்கூடிய கல் உப்பு. சோ இது எல்லாருக்குமே தெரியும். உப்பு வீட்டுல எப்பவுமே நிறைஞ்சிருந்தா பண கஷ்டம் வராது, பணத்துக்கு குறைவு அப்படின்றதா இருக்கவே இருக்காது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நல்ல வந்து ஆஹ் உப்பு வந்து அன்னைக்கு நல்லா வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி அந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்ல தித்திப்பான விஷயங்கள் வரணும் இல்லைங்களா? அதனால இனிப்பு சம்பந்தப்பட்ட வெல்லம் வாங்கலாம், ஆஹ் நாட்டு சர்க்கரை வாங்கலாம். இது மாதிரி இனிப்பு சம்பந்தப்பட்டது நீங்க வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடியது என்ன அப்படின்னா ராஜகனி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய எலும்பிச்சை பழம். ஸோ எலுமிச்சை பழம் நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா வாசல்லே பூ, எலுமிச்சை, விளக்கு இது எல்லாமே வச்சிருப்பாங்க. ஸோ தெய்வங்களுக்கு உகந்ததாக சொல்லக்கூடியதுதான் இந்த எலுமிச்சை. எந்த ஒரு நல்ல காரியம் பண்றதுனாலும் முதல்ல நம்ம எலுமிச்சையை வந்து சுவாமிக்கு வாங்கி கொடுப்போம் இல்லைங்களா? சோ அப்படிப்பட்ட ராஜகனியான எலுமிச்சை பழத்தை அன்னைக்கு வாங்கிக்கோங்க. அடுத்ததாக தங்கத்துக்கு நிகரான ஒரு பொருள் அப்படின்னா மஞ்சள். எல்லாராலையுமே இன்னைக்கு விற்கிற விலைக்கு போய் தங்கம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா முடியாது.
புது வருஷத்தன்னைக்கு தங்கம் வாங்கினா ரொம்ப நல்லது. வாங்க முடிகிறவங்க தாராளமா வாங்குங்க. சில பேரால என்னால இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவ்வளவு அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தங்கத்துக்கு நிகராக சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் மஞ்சளை நீங்க தாராளமா வாங்கிட்டு வரலாம். அதுக்கடுத்துதான் நம்ம வாங்கக்கூடிய இன்னொரு பொருள் பச்சரிசி. பச்சரிசி நம்ம தெய்வங்களுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். சோ மற்ற அரிசிகள்ல நம்ம பொங்கல் வைக்கிறத விட பச்சரிசியில பொங்கல் வைப்போம். அப்ப அதுக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்கறதுனால அது வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பழங்கள், முக்கணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மா, பலா, வாழை, இதெல்லாமே அந்த நாள்ல நம்ம வந்து வாங்கிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.